வணக்கம் மக்களே, நான் பார்க்க போகிற வசனம்னா யோவான் 11ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். இயேசு மார்த்தாளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். கடவுள் மார்த்தாளை பார்த்து சொல்கிறாரு, நீ விசுவாசித்தா கடவுளுடைய மகிமையை, அவருடைய அற்புதத்தை பார்ப்பா அப்படின்னு நான் உனக்கு சொல்லலையா அப்படின்னு கேட்குறாரு. இது எதை குறித்து அவர் கேட்குறாருன்னா, இயேசு ஒரு கல்லறைக்கு வராரு. கல்லறையில் லாசருவை அடைச்சி வச்சுருக்காங்க. லாசரு மரித்து போயிட்டார். மரித்து போய் 4 நாட்கள் ஆகுது. அதான் மார்த்தாள் இயேசுவை பார்த்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி மரித்து போய் 4 நாள் ஆச்சே, இப்போ கல்லறையை திறந்தால் அது நாருமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் இயேசு மார்த்தாளை பார்த்து சொல்கிறாரு, நீ விசுவாசித்தா தேவனுடைய மகிமை காண்பாய் என்று உனக்கு சொல்லவில்லையா? நான் உனக்கு அற்புதம் செய்வேனே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். நீ விசுவாசித்தா நான் உனக்கு அற்புதம் செய்வேன், நீ விசுவாசிக்கிறாயா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்போந்தான் இயேசு கல்லறைக்கிட்ட போய் லாசருவே வெளியே வா அப்படிங்கிறாரு. உடனே இறந்து போய் 4 நாள் ஆன லாசரு கல்லறையை விட்டு வெளியே வராரு. ஸோ எவ்வளோ பெரிய அற்புதம் பார்த்தீங்களா? அதான் சொல்கிறாரு கடவுள் சொல்கிறாரு மார்த்தாளை பார்த்து, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், நீ விசுவாசிக்கிறாயா? அதான் கடவுள் நம்மளை பார்த்தும் உங்களை பார்த்தும் கேட்குறாரு, நீ விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? ஒரு அற்புதம் வேணும், ஒரு காரியம் இது நடக்கணும், இது நடக்கவே முடியாது அப்படின்னாலும் அது கடவுள் நடத்தி காமிப்பார். எப்போ நீங்கள் விசுவாசிக்கும் போது, நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? அவர் மேலே விசுவாசமாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த அற்புதத்தை நீங்கள் காண்பீங்க. அதனால் நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம காரியங்கள் நடக்கணும், இந்த காரியம் நடக்கணும், அந்த காரியம் நடக்கணும், நம்ம இது நடக்குமா நடக்காதா தெரியல அப்படின்னு நீங்கள் சந்தேகத்தோட கடவுள்கிட்ட கேட்டிங்கன்னா அந்த காரியம் நடக்காது. முழு விசுவாசத்தோடு கேட்டு பாருங்கள், அந்த காரியம் கண்டிப்பாக அந்த காரியம் உங்களுக்கு நடக்கும்.